சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு சொந்தமானது இப்பொழுது மற்றவர்கள் கையில் இருப்பது போல உணர்ந்து கொண்டிருக்கிறாயா? அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. நான் சொல்வதை முழுமையாக கேள். இந்த வார்த்தைகள் அனைத்தும் உனக்கு மட்டும்தான். அதாவது உனக்கு பிடித்த பொருளையும் உறவையும் மட்டும்தான் மற்றவர்களுக்கு எட்டு எடுத்து செல்லலாம். ஆனால் அது வெறும் தற்காலிகம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. கூடிய விரைவில் சீக்கிரமாகவே உன்னிடம் இருந்து எதை எடுத்து சென்றார்களோ அதை உன்னிடம் கொண்டு வந்து தரப்போகிறார்கள். நான் தெரியாமல் எடுத்து சென்று விட்டேன், இது உங்களுக்குரியதுதான், எடுத்து சென்ற பிறகுதான் நான் யோசித்து பார்த்தேன், அதன் பின் தான் எனக்கு சில பல உண்மைகள் புரிந்தது என்று கூடிய விரைவில் சர்வ நிச்சயமாய் உன்னிடம் சொல்லத்தான் போகிறார்கள். என்மேல் முழு நம்பிக்கை வைத்துதானே நீ எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி உச்சரிக்கும் என் குழந்தையே, நான் எப்படி உன்னை கைவிட்டு விடுவேன் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அதை நான் நியாயமாகத்தான் சம்பாதித்து எடுத்தேன் அப்பா. ஆனால் எனக்கான விஷயம் மற்றவர்கள் கையில் இருக்கிறது. அதை நான் எப்படி மீட்டெடுக்கப் போகிறேன் என்று தெரியவில்லையே என்று யோசிக்காதே. உன் எதிர்காலத்தை தீர்மானித்தது நானாக இருக்கும் பொழுது அங்கு எதை நினைத்து பதற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறாய்? உன்னிடம் உன் சொத்து எல்லாமே திரும்ப வரப்போகிறது. எதை இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதைவிட உனக்கு மிகவும் பல மடங்கு சிறப்பான பொக்கிஷத்தை தரப்போகிறேன். அவர் அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர் அவர்கள் எண்ணங்களும் மாறிவிட்டது என்று தான் சொல்லியாக வேண்டும். இந்த வார்த்தைகள் மீது எந்த அளவுக்கு நீ முழுமையான நம்பிக்கையை வைக்கிறாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்வில் அங்கு வெளிச்சம் பிறக்கும். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வேண்டும் என்று மனதளவில் நினைத்து விட்டாய். ஆனால் அந்த சந்தோஷத்திற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது எது? சில நேரங்களில் நாம் உறவினர்களின் சூழ்ச்சியால் பின்னிக் கொண்டிருப்போம். அதுவாக கூட இருக்கலாம். சில நேரங்களில் நம்மை சுற்றி இருவரை இவரை எப்படியாவது முன்னேறக்கூடாது என்று மிக கவனமாக இருப்பார் அல்லவா? நீ நடந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. நடந்த விஷயங்கள் நல்லதாகத்தான் நடந்து முடிந்தது என்று நீ மனதார நினைத்துக்கொள். இனி நடக்கப் போகும் விஷயமும் நல்ல விதத்தில் தான் நடந்து முடிய போகிறது என்று மன உறுதியோடு இரு. உன்னை வெல்ல இங்கு யாராலும் முடியாது. நீ நினைத்து வந்த காரியம் வெற்றியில் தான் முடியப் போகிறது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.